எனக்கு யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கிறது. என்னுடைய மனம் எல்லோரையும் சந்தேக எண்ணத்துடன் பார்க்கிறது. என்னுடைய முகத்தை யாரிடமும் காட்டி பேச வெட்கமாக இருக்கிறது. அப்படி காட்டினால் பயமாக இருக்கிறது. எப்பொழுதும் குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது. சரியான தீர்வை எனக்கு கொடுங்கள். இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த குற்ற உணர்ச்சிங்கிறது தான் சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் அப்படின்றதுல குற்ற உணர்ச்சி தான் மோசமானது. அதனாலதான் நான் சொன்னா, அந்த நம்ம வந்து கங்கையில குளிச்சா பாவம் போயிடும், பாவம் மன்னிப்பு கேட்டா பாவம் எல்லாம் போயிடும்னு சொல்லி காரணம் ஏதோ ஒரு வகையில இன்டைரக்டா நம்மளை வந்து இந்த குற்ற உணர்ச்சியில இருந்து விடுபட வைக்கணுங்கிறது தான் அந்த முயற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து என்னன்னா, சைக்கலாஜிக்கலா பொறுத்த அளவுல நீங்க எல்லாத்தையுமே நேச்சுரலுன்னு எடுத்துக்கணும். அது அது போக்குல வருதுன்னு எடுத்துக்கணும். அதை நம்ம எதையுமே குற்றம் கண்டுபிடிக்காதுங்க. அது வந்து தானா வருது. எதையாவது அதுவா வந்ததுன்னு சொல்லி சொன்னா அதுக்கு நாம என்ன பொறுப்பெடுக்க முடியும்? நீங்க எதையாவது உதாரணம் நமக்கு வந்து ஒரு வருத்தம் வருது, பயம் வருதுன்னு சொன்னா நாம கொண்டு வந்தோம்னு சொன்னீங்கன்னா நம்ம பொறுப்பெடுக்கலாம். நம்மளை கேட்டுட்டா அதெல்லாம் வருது, அதுவா வருது. அதுவா வர்றதை வந்து அது அதுவா தான் வருது, நமக்கு எந்த பொறுப்புமே இல்லைங்கும் பொழுது அப்புறம் நம்ம ஏன் கில்ட்டியா ஃபீல் பண்ணணும்? நாம கொண்டு வந்தோம்னா கில்ட்டியா ஃபீல் பண்ணுவோம். நாம கொண்டு வர்றதுக்கு நமக்கு தகுதி இருந்ததுன்னா நம்ம நல்லது தானே கொண்டு வருவோம், அப்படி மோசமானது கொண்டு வர மாட்டோங்களா? அதனால நம்ம எது வந்தாலுமே வந்து நமக்கு அங்க பொறுப்பு கிடையவே கிடையாது. அதனால அதுவா வர்றது வந்து நம்ம பொறுப்பை எடுக்கலைன்னா அதுவாகவே போயிடும். நம்ம சரி பண்ணணுங்கிற பொறுப்பு எடுக்கிறதுனாலதான் அது இன்னும் கொஞ்சம் நம்மகிட்ட தங்கிரும்.